நமது சட்டமன்ற உறுப்பினர் திரு காவண்ணா அண்ணாதுரை அவர்கள் அதிரை நிழல் காலண்டரை வெளியிடக்கூடிய நிகழ்வு தான் உங்கள்கிட்ட காட்டுறோம். எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவன். அதனை வந்து மேற்கு பகுதி திமுக செயலாளர் ஜனாப் எஸ் ஏ அஸ்லாம் அவர்கள் பெற்றுக் கொள்றாங்க. ரொம்ப சந்தோஷம்.
அதிராம்பட்டினத்தில் இயங்கி வரக்கூடிய சமூக வலைதள பத்திரிகை அதிரை நிழல், அதனுடைய உரிமையாளர் அப்துல் ஜபார் அவர்கள் தொடர்ந்து அதிராம்பட்டினம் நகராட்சியில் நடக்கக்கூடிய நல்ல செய்திகளை பாராட்டுவதும், எந்தெந்த நிகழ்ச்சிகளில நகராட்சி நிர்வாகம், நம்முடைய அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்பதையும் மிகுந்த சமூக அக்கறையோடு அவ்வப்போது எடுத்துச் சொல்லி, தமிழ்நாட்டில் மாத்திரமல்ல உலகெங்கும் வாழக்கூடிய நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு அன்றாட செய்திகளை கொண்டு செல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு இணைப்பு பாலமாக விளங்கக்கூடிய அதிரை நிழல் தொடர்ந்து தன்னுடைய வெற்றி பயணத்தை நடத்தி வர என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிண்ணே.